அன்பான நண்பர்களே, வணக்கம். இன்று நாம் பேசப்போகும் தலைப்பு பாவங்களை போக்கும் புனித நாள் பரணி தீபம். கார்த்திகை மாதத்தில் பரணி நட்சத்திரம் ஏற்படும் நாளில் ஏற்றப்படும் இந்த தீபம் நமது பாவங்களை அழித்து நன்மைகளை வரவழைக்கும் சக்தி கொண்டது என பழமையான சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இந்த வீடியோவில் பரணி தீபத்தின் வரலாறு, ஏன் தீபம் ஏற்ற வேண்டும், எப்படி ஏற்ற வேண்டும், அதனால் கிடைக்கும் பலன்கள் எல்லாவற்றையும் விரிவாக பார்ப்போம். பரணி தீபத்தின் ஆன்மீக அர்த்தம். பரணி நட்சத்திரம் யம தர்மராஜனுடன் தொடர்புடையது. அதாவது கர்ம பாவங்கள், பாவ நிவிர்த்தி, மறுபிறவி சுத்தம் ஆகியவற்றின் நட்சத்திரம். இந்த நாளில் தீபம் ஏற்றுவதால் நமது பாவங்கள் அகன்று ஆத்மா ஒளி பெறும் என்று வேதங்கள் கூறுகின்றன. அகந்தை அணையும், அறிவு விளங்கும். அதுவே பரணி தீபத்தின் உண்மை பொருள். பரணி நட்சத்திரம் சிவபெருமானின் கிருபையை பெறச் சிறந்த நாள். அதனால் இந்நாளில் வீட்டிலும் கோவில்களிலும் தீபம் ஏற்றுவது மிகப்பெரிய புண்ணியம். தீபம் ஏற்றும் முறை. இந்த நாளில் காலை விரதமாக இருந்து மாலை நேரத்தில் அஸ்தமனத்திற்கு முன் தீபம் ஏற்ற வேண்டும். பரணி தீபத்தின் சிறப்பு என்னவென்றால், 5 புதிய மண் அகல் விளக்குகள் தனித்தனியாக ஏற்றப்பட வேண்டும். ஒவ்வொரு விளக்கும் வாழ்க்கையின் ஒரு திசையை குறிக்கும். அறிவு, ஆரோக்கியம், செல்வம், அமைதி, ஆன்மீக ஒளி. நெய்யால் ஏற்றுவது மிகவும் புனிதமானது. நெய் தீபம் ஆன்மாவை சுத்தமாக்கும். எண்ணெய் தீபம் ஆசைகள் குறையும். அந்த நேரத்தில் கூற வேண்டிய மந்திரம்: om namashivaya, ஓம் கார்த்திகேஸ்வராய நமஹ. மனம் அமைதியாக வைத்து சிவபெருமானின் திருவடியை நினைத்து தீபத்தை ஏற்றுங்கள். பரணி தீபத்தின் வரலாறு புராணங்களில் சொல்லப்பட்டுள்ளது. ஒருமுறை சிவபெருமான் அனைத்து பாவிகளுக்கும் மன்னிப்பு அளிக்க தீர்மானித்தார். அப்போது தேவர்கள் கேட்டனர், பெருமாளே, நாம் எப்போது பாவ நிவிர்த்தி செய்யலாம்? அப்போது சிவபெருமான் கூறினார், கார்த்திகை மாதம் பரணி நட்சத்திரத்தில் தீபம் ஏற்றுவோர் பாவ நிவிர்த்தி பெறுவர். அன்றிலிருந்து parani deepam வழக்கம் தொடங்கியது. இது திருக்கார்த்திகையின் முதல் தீபம் என்பதால் திருவண்ணாமலை தீப திருவிழாவின் முன்னோட்டமாகவும் பார்க்கப்படுகிறது. பரணி தீபத்தின் பலன்கள். parani deepam ஏற்றுவோருக்கு கடந்த பாவங்கள் அகலும், குடும்பத்தில் அமைதி நிலையும், வேலை, தொழில், ஆரோக்கியம் வளர்ச்சி பெறும், முன்னோர்கள் ஆசீர்வாதம் கிடைக்கும். நம்பிக்கையுடன் ஏற்றினால் வீடு முழுவதும் ஒளி பரவி அறிவொளி விளங்கும். அன்றைய தினம் விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் உணவளித்தால் அது 1000 தீபங்கள் ஏற்றும் புண்ணியத்துக்கு சமம் என கூறப்படுகிறது. அதேபோல் பிறந்தவர்கள் ஆன்மா அமைதி பெறும் என்றும் நம்பப்படுகிறது. பரணி தீபத்தில் செய்யக்கூடாதவை: கோபம், வாக்கு வன்மம் தவிர்க்கவும்.
அசைவம் உண்பதை தவிர்க்கவும். நகைச்சுவை அல்லது இசை ஒலியுடன் தீபம் ஏற்றக்கூடாது. தீபம் அணைய விடாதீர்கள். நெய் போட்டு தொடர்ந்து எரியச் செய்யுங்கள். அன்றைய தினம் தீப ஒளி அமைதியாக எரிந்தால் அது சிவபெருமானின் ஆசீர்வாதத்தின் அடையாளம். அன்பான பக்தர்களே, ஒளியின் அர்த்தம் அறிவு, அமைதி, ஆசீர்வாதம். அந்த ஒளி உங்கள் இதயத்தில் எப்போதும் எரியட்டும். இந்த பரணி தீபத்தில் சிவபெருமானை நினைத்து தீபம் ஏற்றுங்கள். அந்த ஒளி உங்கள் குடும்பத்திலும் வாழ்க்கையிலும் பரவி எல்லா இருளையும் அகற்றி நன்மைகளை தரட்டும். மந்திரம்: om namashivaya, ஓம் கார்த்திகேஸ்வராய நமஹ. சிவபெருமான் முழு அருளும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் கிடைக்கட்டும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அதிலும் முக்கியம் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சிவனின் அருள் எப்போதும் உங்களோடு இருப்பதாக ஆசீர்வதிக்கிறேன்.